மொதல் விஷயம் உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றாரு. அது வந்து பாத்தீங்கன்னா கன்னி வீடு, கன்னி வீட்டுல சுக்கிரன் நீச்சம். ஆனா சூரியனோட அமர்றாரு அப்படின்னும் போது நீச்ச பங்க யோகம் அப்படின்றது வரும். நீச்ச பங்க யோகம் அப்படின்னா பெரிய லெவல்ல ஏதாவது அதிர்ஷ்டம் முன்னேற்றம் வருமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. சுக்கிரனால வரக்கூடிய கெடு பலன்கள் அப்படின்றது குறைஞ்சிடும். அதே மாதிரி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல புதன் பிளஸ் செவ்வாய். என்னோட அதீத புத்திசாலித்தனத்துல நான் சூப்பரா தொழில் செய்வேன். ஆனா தொழில் ஸ்தானத்துல எனக்கு நல்ல ஒரு இன்கம் வரும், தொழில் நல்லா நடக்கும். கூடவே வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க அங்கங்க வில்லங்கமும் வரும். இந்த கிணறு வெட்ட பூதம் கிளம்புது பாத்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன கான்ஃபிளிக்ட், சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாமே வரும். இதை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம அமைதியா இருக்கோம் அப்படின்னா மட்டும் போதும். அதுக்கும் மேல நீங்க உங்களோட புத்திசாலித்தனத்தினா இதை ஓவர் கம் பண்ண முடியும். பியாண்ட் that அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னாலே கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு நீங்க ஆக்ஷன்ல இறங்குங்க அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். ரெண்டுல ராகு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. அப்ப காசு பணம் வசதி இதெல்லாம் குடும்பத்துல ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து கை கடிக்கிறது இருந்தாலும் ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கும். பட் பெரிய லெவல்ல செலவு அப்படின்றது நான் முன்னமே சொன்ன மாதிரி செய்யக்கூடாது. குடும்பத்துல பஞ்சாயத்து வருமே, குடும்பத்துல குழப்பம் வருமே, குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை வருமே, இதெல்லாம் ஒரு விதத்துல உண்மை. ஆனா இப்ப நம்ம பெருசா கவலை பண்ணோம் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. ஆக இந்த நான்கு கிரக பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்ட் உங்களுக்கு கொடுக்க போது, எது எதுல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த நான்கு கிரகங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிமையான பலன்களை கொடுக்க போறாங்க. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா நான்கு கிரக பயிற்சிகள். மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த நான்கு கிரக பயிற்சி சுக்கிரன், சூரியன், புதன் பிளஸ் செவ்வாய், இந்த பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தாங்க இந்த பதிவு. இந்த பதிவை வந்து கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. காரணம் என்ன அப்படின்னா பலன்கள் வந்து ரெண்டு பகுதியா வரும். அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஒரு விதமான பலன்கள், அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் ரெண்டு வரைக்கும் ஒரு விதமான பலன்கள் அப்படின்றது வரும். அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்படின்னு சொல்றோம். மொதல் விஷயம் உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்றாரு. அது வந்து பாத்தீங்கன்னா கன்னி வீடு, கன்னி வீட்டுல சுக்கிரன் நீச்சம். ஆனா சூரியனோட அமர்றாரு அப்படின்னும் போது நீச்ச பங்க யோகம் அப்படின்றது வரும். நீச்ச பங்க யோகம் அப்படின்னா பெரிய லெவல்ல ஏதாவது அதிர்ஷ்டம் முன்னேற்றம் வருமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. சுக்கிரனால வரக்கூடிய கெடு பலன்கள் அப்படின்றது குறைஞ்சிடும். சரி, சூரியன் பிளஸ் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல அப்படின்னும் போது நமக்கு சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் ஃபேவர் ஆகும். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சின்ன சின்ன அதிர்ஷ்டங்கள் நம்மளுக்கு நிரந்தரம் அப்படின்னு நினைச்சு நம்ம ஒரு பெரிய விதத்துல ஒரு பெரிய லெவல்ல ஏதாவது ஒண்ணுத்துல இறங்கிடுவோம். இறங்கிட்டு கொஞ்சம் மாட்டிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது வரும். இன்னும் சில பேருக்கு வந்து பாருங்க, பெண்கள் பெண்களை நம்பி சில ட்ராப்ல இறங்கிடுற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது உருவாகும். ஆனா பொதுவா வந்து பாருங்க, சூரியன் வந்து நல்ல பொசிஷன்ல இருக்கான் அப்படின்னும் போது நமக்கு அரசு அரசாங்கம் சார்ந்த அனுகூலமான பலன்கள், அப்பா வழி நல்ல செய்தி, மாமனார் வழி நல்ல செய்தி, இதெல்லாம் வரும். இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அதே மாதிரி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்துல புதன் பிளஸ் செவ்வாய். என்னோட அதீத புத்திசாலித்தனத்துல நான் சூப்பரா தொழில் செய்வேன். ஆனா தொழில் ஸ்தானத்துல எனக்கு நல்ல ஒரு இன்கம் வரும், தொழில் நல்லா நடக்கும். கூடவே வந்து பாத்தீங்கன்னா அங்க அங்க அங்கங்க வில்லங்கமும் வரும். இந்த கிணறு வெட்ட பூதம் கிளம்புது பாத்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன கான்ஃபிளிக்ட், சின்ன சின்ன பிரச்சனைகள் இது எல்லாமே வரும். இதை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம அமைதியா இருக்கோம் அப்படின்னா மட்டும் போதும். அதுக்கும் மேல நீங்க உங்களோட புத்திசாலித்தனத்தினால இதை ஓவர் கம் பண்ண முடியும். பியாண்ட் that அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னாலே கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு நீங்க ஆக்ஷன்ல இறங்குங்க அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அக்டோபர் பதினெட்டுக்கு மேல என்ன ஆகுது, சூரியனும் இந்த காம்பினேஷனோட போயிடுறான். அதாவது தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய். அப்ப என்னோட ஆளுமையினால, இதை வந்து ஒரு விதமான புத்த ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட ஆளுமையினால, என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால தொழில் ஸ்தானத்துல வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நான் வந்து ஓவர் கம் பண்ணிட்டேன். பியாண்ட் that கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். எது ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா மனசு சொல்ற பேச்சை பெரிய லெவல்ல கேட்காதீங்க. புத்தி சொல்ற பேச்சை நீங்க கேட்டு இதை ஓவர் கம் பண்ண ட்ரை பண்ணுங்க. இல்லை அப்படின்னா அமைதியா இருங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி அது வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக போயிடும். அதுக்கும் மேலே நம்ம தொழிலில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு முன்னேற்றம், தொழில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, டெவலப் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் மட்டும் நீச்சம் பெற்று இருக்கான். அப்ப நம்மளோட லக் ஏதோ நம்மளுக்கு பெருசா குறைஞ்சிட்டா மாதிரி இருக்குங்க. இதுக்கு முன்னாடிலாம் ஏதோ தொட்டதெல்லாம் சட்டு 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 சட்டுன்னு தொலைஞ்சு தொலங்குச்சு, தொட்டதெல்லாம் டக்கு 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 நம்மளுக்கு ஃபேவர் ஆச்சு, இதெல்லாமே இருந்துச்சு. இப்போ என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குதுங்களேங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக நடக்குது. ஒரு விஷயத்த ஒரு முறை முயற்சி பண்ணால் நடக்க மாட்டேங்குது, ஒரு விஷயத்த பத்து முறை முயற்சி பண்ணாதான் நடக்குது. இப்படி ஒரு விஷயமும் நடக்கும். அது பெருசாக கவலை பண்ணணுன்றதில்ல. அப் டு நவம்பர் டூ வரைக்கும் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் நம்மளோட கோபம், நம்மளோட முரட்டுத்தனம் இதெல்லாம் இருக்கும். காரணம் என்னென்னா ஓவர் கான்ஃபிடன்ஸ் இதெல்லாம் இருக்கும். சனியினோட வக்கர பார்வை ஒன்பதாம் பாவத்தில் இருக்கு. ஸோ அதனால தான் கவனமாக இருங்க அப்படின்னு சொன்னேன். சரி, மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா ரெண்டுல ராகு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு. அப்ப காசு, பணம், வசதி இதெல்லாம் குடும்பத்துல ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து கை கடிக்கிறது இருந்தாலும் ஓரளவுக்கு வந்துட்டு இருக்கும். பட் பெரிய லெவல்ல செலவு அப்படின்றது நான் முன்னமே சொன்ன மாதிரி செய்யக்கூடாது. குடும்பத்துல பஞ்சாயத்து வருமே, குடும்பத்துல குழப்பம் வருமே, குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை வருமே, இதெல்லாம் ஒரு விதத்துல உண்மை. ஆனா இப்ப நம்ம பெருசா கவலை பண்ணோம் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய கெடு பலன்களை பெருசா கவலைப்படாதீங்க, அதை பத்தி யோசிக்கணுன்ற நெசசிட்டியே இல்லை. மூணாம் பாவம் சனி, சனி சகாய சனியா இருக்கார். சகாய சனி எல்லா விதத்துலயும் உங்க ராசி அதிபனவ, உங்க ராசி அதிபன் உங்களுக்கு எல்லா விதத்துலயும் சப்போர்ட்டிவா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கதான் போறா. ஆனா இப்ப அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கா. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அவன் வக்ரகதியில தான் இருப்பா.
நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவான். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி அவன் எல்லா விதத்துலையும் ஹெல்ப் பண்ண தான் போறான். ஆனா ஒண்ணு, சனி கிட்ட நீங்க ஹெல்ப் வாங்கணும் அப்படின்னா மட்டும் நீங்க அதை டிசர்வ் பண்ணணும். அப்படின்னா சனி ஏதாவது உங்களுக்கு நல்லது செய்யறா, முன்னேற்றத்தை கொடுக்குறான் அப்படின்னா அந்த முன்னேற்றத்துக்காக நீங்க உழைக்கணும். உழைச்சிங்களான்னா சாலிடா முன்னேற்றத்தை கொடுத்துருவா, எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு பகவான். குரு வந்து பாத்தீங்கன்னா ரோக குருவா இருக்கார். ரோக குருவா இருக்கவர் கடனை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. கடன்ல இருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகாலிகள் அதாவது எதிராளிகள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை, இதெல்லாம் கொடுக்க தான் போறாரு. அது ஆக அவரும் நல்லா தான் இருக்காரு. அவரை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட வேண்டாம். இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் குரு வந்து பாத்தீங்கன்னா ரோக குருவா இருப்பார். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரோக குரு மாறி கலஸ்திர குருவா வருவார். கலஸ்திர குருவா வரவர் உச்சம் பெற்று கலஸ்திரஸ்தானத்துல உட்கார்றார். அப்ப மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கும் உங்க லைஃப் பார்ட்னருக்குமான மனஸ்தாபம், மனமுட்டம், மனசஞ்சலம் இதெல்லாமே மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்ல நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு திருமண பிராப்தம் அப்படின்றது நடக்கும். ரொம்ப இளம் வயசு பர்சனாலிட்டிஸ்க்கு லவ் வர்றது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நல்ல லவ்வாக வர்றது வரும். ரிலேஷன்ஷிப் ஆல்ரெடி இருக்குங்க, ரொம்ப நல்ல பிள்ளை தான் அந்த பிள்ளை, ஆனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ பிரேக்கப் ஆயிடுச்சு. அந்த இழந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பர்சனாலிட்டி திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா புதுசாக அதை விட ஒரு நல்ல பிள்ளையாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி டிவோர்ஸ்டுங்க, நாங்கள் மறுமணத்துக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு ஒரு நல்ல வரன் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு மறுமணத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. இதுக்கும் மேலே என்னோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் எனக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது மேலோங்கும். இது வந்து கலஸ்திர குரு உச்சம் பெற்று இருக்கிறதுனால வரக்கூடிய நற்பலன் அப்படின்னு சொல்லலாம். எட்டுல கேது, அஷ்டமத்து கேது, அஷ்டமத்து கேது சுக்கிரனோட இணைஞ்சிருக்காரு. இது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரைக்கும். அப்ப பெண்கள்னால பிரச்சனை, பெண்கள்னால ட்ராப்பு, ஓகேங்களா? இந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பட் பியாண்ட் that வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அக்டோபர் ஒன்பது வரைக்கும் தான். ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு மற்றும் பத்துக்கு அதிபன். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ தொழில் ஸ்தானத்துலையும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். பூர்வீக சொத்து பத்து இருக்கு, பூர்வீக சொத்து எங்க சொந்தங்கள் கிட்ட விட்டுருக்கோம், உங்க பெண்கள் அப்படின்னா அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சுயஸ்தானத்துலயும் கேது பெருசா சரியில்லை, சுயஸ்தானத்துலயும் அஷ்டமாதிபதியா இருக்கா, ஆஹ் அஷ்டமஸ்தானத்துல இருக்கா, அஷ்டமாதிபதி தசை இப்ப நடக்குது அப்படின்னா தான் நம்ம பெருசா யோசிக்கணும். இல்லை அப்படின்னா பெருசா நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. மன ரீதியான குழப்பங்களும் சஞ்சலங்களும் இதெல்லாம் வரும். அதெல்லாம் இல்லைங்க, சுயஸ்தான சுய ஜாதகத்துல தசை நல்லா நடக்குது, அப்ப இந்த கோச்சார அஷ்டம கேதுவை பத்தி நம்ம பெருசா யோசிக்கணும் அப்படின்றது இல்லை. ஓகேங்களா? இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் ஒரு சிலருக்கு வரலாம், மன ரீதியான குழப்பங்கள் வரலாம், அது பெரிய லெவல்ல கவலைப்படாதீங்க. இது அக்டோபர் நைன் வரைக்கும் பெண்களால ட்ராப் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அக்டோபர் நைன் எட்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அதாவது அஷ்டமஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அதனோட பலன் ஆல்ரெடி சொல்லிட்டு கேது தனிச்சிருப்பார். அப்ப சுய ஜாதகத்துல கேது சரியில்லை, கேது தசை நடக்குது அப்படின்னா மன ரீதியான குழப்பங்கள், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆஹ் சுய ஜாதகத்துல நல்ல தசை நடக்குது அப்படின்னாலும் ஒரு சின்ன இம்பேக்ட் இருக்கும். மன ரீதியான குழப்பங்களும் விட்டேத்தியான ஒரு ஃபீலிங்கும், ஆல்ரெடி சக்கரை இருக்கு, பிபி இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் இருக்கு. அப்போ ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள்.
ஆக இந்த நான்கு கிரக பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பேக்ட் உங்களுக்கு கொடுக்க போகுது, எது எதில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த நான்கு கிரகங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமையான பலன்களை கொடுக்க போகிறாங்க. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நான்கு கிரக பயிற்சிகளோட கோச்சார பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த நான்கு கிரக பயிற்சி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கையில் முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன். அது திருமணமானா இருக்கலாம், வேலையை விட்டு மாறலான் இருக்கேன், ஃபாரின் போகலான் இருக்கேன், குழந்தை வந்து கூடி வருமா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போகுது, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல குவரிஸ் இருக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட குவரிஸ் இருக்கு அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.